வணக்கம் நேயர்களே, களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தேர்தல் தேதி நெருங்க நெருங்க ஒவ்வொரு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் தங்களுடைய எதிர் அணியினரை பார்த்து பல்வேறு சுவாரஸ்யமான குற்றச்சாட்டுகளை மட்டுமில்ல, பல்வேறு சுவாரஸ்யமான ரகசியங்களையும் வெளியிடுவாங்க. இந்த ரகசியங்கள்லாம் எப்ப வெளிப்படும் அப்படின்னா, தங்கள் முன்னாடி லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய பேச்சை கேட்க வரும் பொழுது அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அந்த மாதிரியான பல்வேறு சுவாரஸ்யமான ரகசியங்களை வெளியிடுவாங்க. இந்த மாதிரியான மேடை பேச்சுக்களை தான் இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில் முதலாவதாக கேட்க போற பேச்சு யாருது அப்படின்னா, திமுகவினுடைய பொருளாளர் மு க ஸ்டாலினுடைய பேச்சு தான். சென்னை மாதவரத்துல திமுகவினுடைய மாநாட்டில் கலந்துக்கிட்டு பேசின மு க ஸ்டாலின் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அதுல மிக பிரதானமானது எது அப்படின்னா, சென்னையில ஏற்பட்ட இந்த பெருவெள்ளத்திற்கு காரணம் இயற்கை கிடையாது, இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட பெருவெள்ளம் தான். இந்த பெருவெள்ளத்தின் போது மக்களுக்கு அதிகமாக உதவுனவங்க யாருன்னா இளைஞர்களும் திமுகவும் தான். ஏன்னா இளைஞர்களையும் திமுகவையும் பிரிக்கவே முடியாது. ஆக இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இளைஞர்களுடைய அத்தனை சப்போர்ட்டும் திமுகவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக அரசை அவரு ரொம்ப அதிகமா கடிஞ்சும் பேசியிருக்காரு. நீ அடுத்ததா அவருடைய பேச்சை முதல்ல கேட்கலாம்.
டிசம்பர் மாதம் இதே சென்னையில வெள்ளம் சூழ்ந்தது. அது இயற்கை பேரிடர் அல்ல, செயற்கை பேரிடர். தெரியும் உங்களுக்கு. நான் அதை வச்சு அதிக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அந்த இயற்கை பேரிடர் அல்ல, அது செயற்கை பேரிடர் என்பது தெரிந்த காரணத்தால் தான் இன்றைக்கு அழுத்த திருத்தமாக சொல்லுகிறோம். லட்சக்கணக்கான வீடுகளை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், உயிரிழப்பு ஏற்பட்டது. இன்னமும் சில காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க முடியாத நிலை. அரசாங்கம் செயல்பட்டதா? இல்ல. முதல்வரை காணல, அமைச்சர்களும் வரல, கவுன்சிலராக வந்தார்களா? அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். மேயர் எங்கே எங்கே என்று தேடக்கூடிய நிலை இருந்துச்சு. ஆக அப்பொழுதுதான் எதிர்கட்சியாக கூட இல்லாத இந்த சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்குச்சு. தலைவர் ஆணையிட்டார், உத்தரவு போட்டார். திமுக மட்டுமல்ல, எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ பொதுநல அமைப்புகள், எத்தனையோ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆக இப்படி பலர் ஈடுபட்டாலும் எல்லாவற்றையும் விட நான் பெருமையோடு சொல்லுகிறேன், அந்த நிவாரணப் பணியில் முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பல்வேறு வகைகளில் துணை நின்றவர்கள் தான் மாணவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நிச்சயமாக மறக்க மாட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலை சந்திச்சப்போ கலைஞர் தலைமையில அண்ணா மறைவுக்கு பிறகு எழுபத்தி ஓராம் ஆண்டு களத்தில் நின்ற நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் அன்றைக்கு தலைவர்கள் எல்லாம் ஈடுபட்டார்கள். அப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு நாடகத்தை நானே முன்னின்று நடத்தினேன். முரசே முழங்கு என்ற நாடகம். அந்த நாடகத்தில் நான் ஏற்ற வேடம் தலைவர் கலைஞருடைய வேடம். அவரை மாதிரியே வேஷ்டி கட்டி, அவரை மாதிரியே சட்டை போட்டு, அவரை மாதிரியே கூலிங் கிளாஸை போட்டு, அவரை மாதிரியே விக்கு தயார் பண்ணி அதில் ஒரு வழுக்கையை ஏற்படுத்தி நடித்தேன். சரி, அவர் மாதிரி குரலை பேசணும்னு அதற்கு முயற்சி பண்ணேன். அதற்காக நான் என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, பயணம் மேற்கொள்ளுகிற போது வழிகளை புளிய மரத்தை பார்ப்பேன். அந்த புளிய மரத்தில் இருக்கக்கூடிய புளியங்காயை பறிப்பேன். அப்படியே புளியங்காய் எடுத்து சாப்பிடுவேன். தொண்டை கட்டிக்கும். தொண்டை கட்டிக்கிட்டா கலைஞரை போல வரும், கரகரப்பான வரும் என்று அப்படியே பேசி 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 அப்படியே புளியங்காயை சாப்பிட்டு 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 கலைஞருக்கு ஈடாக யாரும் கிடையாது இந்த நாட்டில், இனி எவனும் பிறக்க போவதும் இல்லை. அது வேற. அவரை மாதிரி ஒரு ரெண்டு சதவிகிதம் ஒரு சதவிகிதம் குரல்ல, செயல் இல்லை, சிந்தனையில் இல்லை, ஆற்றல் இல்லை, அறிவில இல்லை, குரல்ல அது மாதிரி வரணும்னு முயற்சி பண்ணி பேசி பேசி பேசித்தான் அந்த குரலை இப்ப பெற்றிருக்கிறேன். அதுதான் உண்மை. ஆகவே நான் குறிப்பிட விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த மாணவர் இயக்கத்தையும் நிச்சயமா சொல்றேன், எந்த காலகட்டத்தில் யாராலும் எந்த கொம்பனாலும் பிரித்து கூட பார்க்க முடியாது என்பதை நான் அழுத்த திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினராக நானும் அவரும் முதன் முதல்ல தேர்ந்தெடுத்து உள்ளே போறோம், ஆட்சிக்கு வரோம். தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில மூன்றாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வரார். எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த உடனே எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் ஏற்கனவே இருக்கு, அதை பத்து வரை உயர்த்தினார். நான் கன்னி பேச்சை பேசியதாக எடுத்து சொன்னார, உண்மைதான். கன்னி பேச்சை பேசுகிற போது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சுட்டி காட்டின, வயது வரம்பு உயர்த்திட வேண்டும் என்று சொன்னது உண்மை. அடுத்து இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் வகுப்பு வரை தலைவர் கலைஞர் உயர்த்தி இருக்கிறார், அதை இன்னும் உயர்த்தி பிளஸ் டூ வரை உயர்த்தி தந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற கோரிக்கை வச்ச, ஆக அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அதே அவையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக மு க ஸ்டாலின் எடுத்து வைத்த அந்த கோரிக்கை நிறைவேற்றி இன்று முதல் அது அமலுக்கு வருகிறது என்று உத்தரவிட்டவர் தான் நம்முடைய தமிழக முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். அதுதான் எனக்கு இப்ப நினைவுக்கு வருது.
ஆக கல்வியை வளர்ச்சியை அடைய செய்ய கல்வியை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நூலகங்கள் ஏசியாவிலேயே முதல் தர நூலகமாக கலைஞர் அவர்கள் உருவாக்கினார. அறிஞர் அண்ணாவுடைய நூற்றாண்டை அடிப்படையாக வச்சு அதை நினைவாக பயன்படுத்தி அண்ணா நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் கோட்டூர்புரத்தில் உருவாக்கினார. ஆக அதை இந்த ஆட்சி வந்த உடனே சிதைப்பதற்கு, அதை மூடுவதற்கு திட்டம் போடலையா? அப்படி திட்டமிட்ட நேரத்தில் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவின் அடிப்படையிலே அது காப்பாற்றப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதை எந்த அளவிற்கு அதை சீர்கேடா நிலையிலேயே தள்ளிட வேண்டும், அதை எப்படியாவது மூடுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்ற நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. துணைவேந்தர்கள் நியமனத்திலே கூட முற்றிலும் டிரான்ஸ்பரன்சியாக கடைபிடிக்கப்படும். அண்மையில நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இதே சென்னையில மூன்று சிறுவர் சிறுமியர்கள் பிரேஸ் நாட்டில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில போய் பங்கேற்று இருக்கிறாங்க. அது என்ன ஒலிம்பிக் போட்டின்னு கேட்டீங்கன்னா, தெருவோரத்தில் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்காக நடத்தப்பட்ட அந்த போட்டி. அந்த போட்டிகளை பங்கேற்று மூன்று சிறுவர் சிறுமியர்களுக்கு பதக்கம் கிடைச்சிருக்கு. இதுல பல பேர் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, நானே பத்திரிகையில தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பதக்கம் பெற்று தமிழகத்திற்கு வந்த அந்த சிறுவர் சிறுமியர்களை வரவேற்க அல்லது அவர்களை பாராட்ட, அவர்களை ஊக்கப்படுத்த இந்த அரசு முன் வந்திருக்கா? இல்லை. பயிற்சி தான் அளிக்கல இந்த ஆட்சியில. அவர்களை ஊக்கப்படுத்துகிற முயற்சிகளை Jayalalitha ஆட்சி இன்றைக்கு ஈடுபட்டிருக்கா? இல்லை. அதுதான் நமக்கெல்லாம் வேதனையை வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். எனவே நான் இங்கு தெரிவிக்க விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உருவாக்கப்படுகிற நேரத்தில் விளையாட்டுத்துறையில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர் சிறுமிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை ஊக்குவிக்கிற, அவர்களுக்கு பயிற்சி வைக்க வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நிச்சயம் நம்முடைய ஆட்சி ஈடுபடும். அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பயிற்சி தந்து அனைத்து வசதிகளும் அவருக்கு செய்து தரப்படும். எனவே நான் அழுத்த திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன், நம்முடைய மாநிலம் விளையாட்டு போட்டிகளில், ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில் பதக்கங்களை பெறக்கூடிய மாநிலமாக இந்த தமிழ்நாடு மாற்றப்படும். அதற்கு இந்த நேரத்தில் நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். வாட்ஸ்அப் ட்விட்டரை வச்சு ஒரு ஆட்சியே வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த ஆற்றல் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உண்டு, மறந்துடாதீங்க.
அதை நீங்க நல்ல வகையில பயன்படுத்திட வேண்டும். இதே தமிழ்நாட்டில் அறுநூறுக்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. இந்த தமிழகத்தில் அறுநூறுக்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள். அந்த பொறியியல் கல்லூரிகளை படிச்சு முடிச்சுட்டு இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு திறமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மிக மிக குறைவான நிலையில ஒரு சர்வே முடிவு வெளிவந்திருக்கிறது. உதாரணமாக தமிழ்நாட்டில படிச்சு முடிச்சு இன்ஜினியரிங் பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்களில் எட்டு புள்ளி மூணு மூணு சதவிகிதம் அவ அந்த படித்த பட்டதாரிகளுக்கு எட்டு மூணு மூணு சதவிகிதம் பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்று அந்த சர்வே முடிவு தெளிவாக சொல்லுகிறது. நான் என்ன சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு வருடத்திற்கான நேஷனல் எம்ப்ளாயபிலிட்டி ரிப்போர்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவிலே கடைசி மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. படிச்சு முடிச்சவனு இருப்பீங்க, இன்னும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் இங்க இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், எண்பத்தி நான்கு லட்சம் பேர் வேலை இல்லாமல் வேலை கேட்டு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆக அந்த நிலைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரக்கூடிய வகையில திமுக ஆட்சியில கலைஞர் முதலமைச்சராக வருகிற போது அதை நிறைவேற்றி தரப்படும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மதுவிலக்கு பிரச்சனை இன்றைக்கு உதாரணமாக இன்றைக்கு உருவாகி இருப்பதற்கு யாரு காரணம்? தலைவர் கலைஞர் அவர்கள். சசிபெருமாள் இறந்து போனாரு, அந்த இறப்பை இந்த ஆட்சி தடுத்திருக்க முடியாதா? அந்த போராட்டத்தை நடத்தி மாண்டு போன அந்த சசிபெருமாள் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு ஒரு பத்து நாளைக்கு முன்பு தலைவர் கலைஞர் அவர்களை வந்து சந்தித்தார். இதுதான் பிரச்சனை. எதற்காக சந்தித்தார்? நான் பல பல ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறேன், உண்ணாவிரதம் இருந்திருக்கிறேன், பல போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறேன். எத்தனையோ கட்சிகள் நடத்துகிறது, எத்தனையோ அமைப்புகள் நடத்துகிறன. மதுக்கடை மதுக்கடைகளை மூட வேண்டும், டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லி, மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இந்த ஆட்சி காது கொடுத்து கேட்கல. ஆனால் கலைஞர் அவர்களே, நான் ஆட்சிக்கு வந்தால், நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றால் முதல் வேலையாக மதுவிலக்கை அமல்படுத்துவேன், டாஸ்மாக் கடைகளை மூடுவேன் என்று நீங்கள் அறிக்கை விட்டீர்கள். நான் யார் சொல்லியிருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டேன், நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் சொன்னீர்கள். சொன்னதை செய்யக்கூடியவர்கள், செய்வதைத்தான் சொல்லக்கூடியவர்கள். அதனால் எனக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கிறது. நன்றி சொல்ல வந்தார். இது தவறு Jayalalitha வுக்கு.
அதனால் அதிகாரிகள் யாரும் அவரை காப்பாற்றுகிற முயற்சிகளை அவர் போராட்டம் நடத்திய நேரத்திலே முன்வரவில்லை. அதனால் அவர் இறந்து போனார். இதுதான் உண்மை. உறுதியோடு சொல்கிறேன், இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் பதினாறு தேர்தல் முடிவுற்று பத்தொன்பது வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று அடுத்து இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் நடைபெறுகிற இந்த இந்த ஆட்சியாளர்களுக்கு, ஆட்சியை விட்டு இறங்க போகக்கூடிய இந்த அதிமுகவினருக்கு, Jayalalitha உட்பட சொல்லுகிறேன், இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் விரைவில் வரத்தான் போகிறது. காத்திருங்கள், தயாராக இருங்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கும் விளையாட்டுக்கும் அதிக அளவிலான முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசியிருந்தார் மு க ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம அதிமுக அரசின் மேல பல்வேறு வகையான அதிகமான குற்றச்சாட்டுகளையும் முன்வச்சு பேசியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் மே பத்தொன்பதாம் தேதி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் செல்வி Jayalalitha பதில் சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் வரும், கண்டிப்பா அவர் பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சை முடிச்சிருந்தாரு. சென்னை மாதவரத்துல மு க ஸ்டாலினுடைய பேச்சை நம்ம கேட்டோம். தொடர்ந்து இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய பேச்சுக்களை நம்ம கேட்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஒரு சிறிய இடைவெளி. இடைவெளிக்கு பிறகு களம்பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதியில் தொடர்ந்து பார்க்கலாம்.